Hi bro, hi sister, praise Lord. இன்னைக்கு நம்ம போடுற கோடா இருக்கட்டும், பிளானா இருக்கட்டும், நமக்கு ஏத்த மாதிரி போடணும்னு நினைப்போம். ஆனா சம்டைம்ஸ் அது கோணமான திரும்பி எங்கன்னா நம்மள விட்டுரும். ஆண்டவர் இன்னைக்கு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, தம்பி நான் தான் உங்களை படைச்சிருக்கேன், உங்களுக்கான பிளான் மேக்கர் நான் தான், வெயிட் பண்ணுங்க, சூப்பரா பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி தான் வார்த்தையில சொல்லியிருக்காரு. புரியுதா? புரியாது. நான் பேசினா புரியவே புரியாது. ஆண்டவர் பேசினா ரொம்ப தெளிவா புரியும், வார்த்தை ரொம்ப தெளிவா புரியும். நான் வார்த்தைக்குள்ள போயிட்டேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது? ஓகே, நீங்க நினைக்கலாம் இந்த ஆஃபீஸ்ல வேலைக்கு போனா சூப்பரா சம்பளம் வரும், அங்க அந்த பிசினஸ் பண்ணா செம்மையா இருக்கும், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா செம்மையா இருக்கும், அந்த பையனை கல்யாணம் பண்ணா இதை படிக்கலாம் அதை படிக்கலாம், ஏகப்பட்ட பிளான் ஏகப்பட்ட ரூட்லாம் போடுவீங்க. ஆனா அதெல்லாம் கோணலா எத்தனை போய் எங்கெல்லாம் நம்மளை தள்ளி விட்டுரும். ஆனா அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. ஓகே, அவர் சொல்றாரு, அதாவது நீங்க போய் அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா, அவருடைய சமூகத்தை உங்களுக்கு முன்னாடி விட்டீங்கன்னா, அவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு முன்னாடி நான் போயிட்டு எல்லாத்தையும் கரெக்டா பர்ஃபெக்டா பண்றேன், ஏன்னா நான் தான் உங்க பிளான் மேக்கர், நான் தான் உங்களை படைச்சிருக்கேன்டா, அதை மறந்துடாதீங்கன்னா செல்ல மகனே மகளே அப்படின்னு சொல்லி வார்த்தையில ரொம்ப தெளிவா சொல்றாரு. புரியுதா பிரதர் சிஸ்டர்? புரியுதா? புரியல திரும்ப கேளுங்க, தெளிவா புரியும். நீங்களே எங்கன்னா ஒரு கோடு போடுறேன்னு சொல்லி சைடா போய் எங்கன்னா ஒழுந்துடாதீங்க. Please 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 be aware yourself. ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க, அவருடைய சமூகம் முன்னாடி போய் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி கிளியர் பண்ணி பர்ஃபெக்டா கொடுத்துரும். புரியுதா? திரும்பி கேளுங்க, தெளிவா புரியும்.
இதெல்லாம் எல்லாம் கமிட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.